வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது modi க்கு ஒரு பெரிய செக்கு வந்து நாயுடு நிதிஷ் வைப்பாங்க, நம்ம எல்லாருக்கும் தெரியும். நிதிஷ் நிதி நிறையா நிதியெலாம் வாங்கிட்டாங்க. இன்னொரு படி மேலே போய் நிதிஷ்குமார் இப்போ modi க்கு வச்ச செக்குனால bjp சப்தம் இல்லாமல் இருக்கு. modi யாரை வந்து bjp கட்சி விட்டு எடுத்தாரோ, கட்சி விரோத நடவடிக்கையில் ஈடுபட்டேன்னு சொன்னாரோ, சுரோயா ராய் அவரை கூப்பிட்டு நிதிஷ்குமார் கட்சியில் சேர்த்திருக்கார். இது எதுக்காக? ஜார்க்கண்டில் ஓரளவுக்கு பெரிய தலைவராக அறியப்படக்கூடிய சுரோயா ராய் எதுக்கு நிதிஷ்ட சேர்றாரு? நம்ம ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டிருந்தோம். ஜார்க்கண்டில் பதினோரு சீட்டு கேட்குறாரு நிதிஷ்னு. அப்போ கேட்பாங்கல்ல bjp, என்னங்க ஆளே இல்லையே ஏன் கேட்குறீங்கன்னு கேட்பார்ல, அதுக்கு தான் சுரோயா ராய். அதுக்காக bjp கட்சியிலேருந்து விலகுனவரை போய் எடுக்கலாமா? இப்போ ஸ்டாலின்லேருந்து ஒருத்தர் போகிறார், ஸ்டாலின் மேலே குறை சொல்லிக்கிட்டு, இல்லை ஸ்டாலின் கட்சி விட்டு தூக்குறாருப்பா, அவர் போய் congress இல் சேர்ந்தால் congress எடுத்துக்குவாங்களா, இல்லை விடுதலை சிறுத்தைகள் எடுத்துக்குவாங்களா? இதுதான் அங்கே பிரச்சனை. ஆட்சியிலேயே ஒன்றாக இருக்கக்கூடிய இருக்க நேரத்தில் நிதிஷ்குமார் வச்ச அந்த செக்கை வந்து இன்றைக்கி பிஜேபியால் எதிர்கொள்ள முடியல. நிதிஷ்குமார் வச்ச செக்கில் ஆர்எஸ்எஸ்லேருந்து பிஜேபிலேருந்து ஒருத்தர் ஒன்றும் பேசல, ஜார்க்கண்ட்லேயும் பேசல, பீகார்லேயும் பேசல. ஏன், என்ன நடக்குது? சுரோயா ராய் யார்? சுரோயா ராய் யாருன்னுங்கிறதுக்கு சி சிம்பிளாக புரிஞ்சுக்கணுன்னா ரகுபதி தாஸ் அவர் சிஎம்மாக இருக்கார், bjp சிஎம். அவர் வந்து அப்போ பிஜேபியில் இருக்கார் ஸ்ரேயா ராய். போன தடவை சீட்டு கேட்டார், இந்த மாதிரி சீட்டு கொடுங்க, ஜம்ஷெட்பூர் ஜம்ஷெட்பூரில் சீட்டு கேட்குறாரு. இல்லைங்க முதலமைச்சர் நிற்கணும் அப்படின்னு இவருக்கு சீட்டு தரல. முதலமைச்சர் ரகுபதி தாஸை எதிர்த்து நின்று பதினஞ்சாயிரம் வாக்கில் ஜெயித்தவர் தான் சுரோயா ராய். முதலமைச்சரே இன்னும் ஜெயித்தவர். அப்போ எந்த அளவுக்கு பாப்புலர்னு புரிஞ்சுக்கோங்க. இது மட்டும் இல்லை, லாலு பிரசாத் யாதவ் modi க்கு பெரிய ஒரு சிம்ம சொப்பனம் பிஜேபிக்கே. உங்களுக்கு தெரியும், நம்ம ரத யாத்திரை பண்ணும்போது அத்வானி எல்லா ஊருக்கும் போனார். அவர் பீகாருக்கு வந்து பாட்னாவில் இறங்குறாரு, நல்லா ஞாபகம் இருக்குது. இறங்கி அடுத்த ஃப்ளைட்டில் பீகாருக்கு உள்ளே அனு அலோவ் பண்ணல. அப்போ லாலு சிஎம் அப்படியே அவர் அனுப்பிட்டார். எங்கேயாவது இந்த வேலையெல்லாம் பண்ணியிருக்கக்கூடாதுன்னு, இந்த தீர்த்தம்லாம் எடுக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்கன்னு சொன்னு அவ்வளோ தைரியமானவர். அப்படிப்பட்ட லாலு பிரசாத் யாதவை இந்த மாட்டுத் தீவன வழக்கில் மாட்டை வச்சதே சுரோயா ராய் தான். அவருக்கு தண்டனை வரைக்கும் வாங்கி கொடுத்தார். அதனால் சுரோயா ராய் அப்படிங்கனாவே பீகார் ஜார்க்கண்டில் பெரிய பிரபலம். பாரதிய மோர்ச்சான்னு ஒரு ஒரு கட்சியை வச்சுருக்கார். அந்த கட்சிக்கு எல்லா ஊர்லையும் உறுப்பினர்களாக இருக்காங்க. என்னென்னா இங்கே நம்ம இவர் வச்சுருக்காருல, யார் சொல்லலாம், இங்கே ஏசி சண்முகம், இந்த ஜி கே வாசன், இந்த மாதிரியான கட்சி அது. அவருக்கு மட்டும் தனிப்பட்ட செல்வாக்கு, அவர் ஜெயிப்பார். அதனால தான் ரகுபதி தாஸையே தோக்கடிக்கிறார். இன்னும் ஒருபடி மேலே போய் ஜார்க்கண்ட் ம அரசியலில் தவிர்க்க முடியாத சக்தியாக இருந்த முன்னாள் முதல்வர் மதுகோடா, இந்த நிலக்கரி சுரங்க வழக்கு, அதுக்கு இவர் தான் பின்னணியிலிருந்து அவரை ஜெயிலில் தள்ளது. அவரை மட்டும் தரல, அர்சி குப்தா நிலக்கரி சுரங்க அமைச்சர், அவருக்கும் தண்டனை வாங்கி கொடுத்து சுரோயா ராய் தான்.
டோட்டலாக பார்த்தா நம்ம சுப்பிரமணிய சாமி மாதிரி வருவார், எல்லாரையும் ஆட்டி படைப்பார். இப்பப்பட்ட இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் ஹேமந்த் சோரனுடைய நெருக்கம் இப்போ இருக்க சிஎம்மோட. சரி, எப்படிங்க அவர் போய் கனெக்ஷன் ஆகிறாருன்னா இதுதான் மேட்ரு. ஏன்னா சுரோயா ராய்க்கும் பிஜேபியை பழி தீர்க்கணும், எந்த இடத்துக்கு போனாலும் பிரச்சனை. என்ன பண்ணலாம்? பிஜேபியோட கூட்டணியில் இருக்கக்கூடிய நிதிஷ்ட போய் சேர்ந்தோம்னா நிதிஷை போய் bjp கேள்வி கேட்க முடியுமா? நிதிஷ் சேர்த்தாரு பாருங்க, அதான் அவருடைய தில்லு. வாங்க நான் சேர்த்துக்கிறேன்னு சேர்த்துட்டார். இப்போ என்னன்னா பிஜேபியில இருந்து அவங்கள வந்து ஒன்றும் சொல்ல முடியல. கொஞ்சம் யோசனை பாருங்க. ஜார்க்கண்டில் இனிமேல் நிதிஷ்குமார்ட்ட ஏ உன் கட்சிக்கு ஆளே இல்லைன்னு சொன்னார்னா நிதிஷ்குமார் என்ன சொல்லுவார்? ஏங்க முதலமைச்சரே தோக்கடிச்சவர் நம்மகிட்ட இருக்காரு, சீட்டு கொடுங்க, பதினோரு சீட்டு, சரி எட்டு சீட்டு கொடுங்க பார். கொடுக்கலைன்னா ஆட்சியை கவுத்து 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 விட்டுருவார். அப்போ என்ன பண்ணலாம்? கொடுக்கணும். பணமும் நிதிஷ்குமார் வாங்கிடுவார், ஜார்க்கண்டில் சீட்டு வாங்கிடுவார். எப்படி நிதிஷ்குமார்? அவரை நீங்கள் பல்டி குமார் அந்த குமார்லாம் சொன்னீங்க, அவர் பயங்கரமான கணக்கு போடுறாரு. அதை நம்ம பார்த்தா நமக்கு என்ன யோசனை தோணுதுன்னா, இதை பார்த்துக்கிட்டு நம்ம நிதி நாயுடு சரிங்க அவருக்கு தான் சீட்டு கொடுத்துட்டீங்க, அதே மாதிரி எனக்கும் மகாராஷ்டிரா பார்டரில் இருக்கிறதுல தெலு ஆந்திரா, எங்களுக்கு அந்த பார்டரில் ஏதாவது சீட்டு கொடுங்க, ஏற்கனவே நாங்கள் தெலுங்கானாவில் இருந்த கட்சி தான், ஆந்திராவில் மொத்தமாக இருந்த கட்சி தான். சந்திரசேகர் ராவ் ஏற்கனவே ஒரு வேன் எடுத்துக்கிட்டு மகாராஷ்டிராலாம் போய் அகில இந்திய கட்சி ஆகணும்னு நினச்சாரு. இப்போ நான் ஆகலாம்னு நினைக்கிறேன், எனக்கு ஒரு அஞ்சு சீட்டு கொடுங்கன்னு மகாராஷ்டிரா சீட்டு கேட்க மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? தொடர்ந்து நம்ம சொல்கிறோம், வலிமை இல்லாமல் modi இருக்கிறாருங்கிறது இதான் காரணம். modi விளக்க மோடியால் விளக்கப்பட்ட ஒருத்தர், மோடிக்கே டஃப் கொடுத்த ஒருத்தர், modi இருந்து அந்த கட்சியை விளங்காதுன்னு சொன்ன ஒருத்தருக்கு நிதிஷ்குமார் கூப்பிட்டு வச்சு சேர்ந்து அந்த ஃபோட்டோலாம் சமூக ஊடகங்களில் வருதுன்னா எவ்வளோ தில் இருக்கணும். அதுதான் நிதிஷ்குமார். இப்போ நிதிஷ்குமார் பற்றி யாராவது சொல்ல சொல்லுங்கள். பீகாரில் ஒருத்தர் சொல்ல மாட்டாங்க, ஏன்னா ஆட்சிக்கு வந்துச்சுன்னா சம்பாதிக்கிறது போயிடும். சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம். ஜார்க்கண்டில் bjp ஒன்று, இப்போ ஜார்க்கண்டில் என்ன ஆகும்னா bjp ஜெயிக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தாங்க. இப்போ நிதிஷ்குமார் உள்ளே வந்ததுனால இவர் சிரோயாராய் பெரிய ஆள். இப்போ பிஜேபியிலே ஆட்டம் காணுது. என்னடா நம்ம வந்து ஒருத்தரை கட்சி விட்டு எடுக்கிறோம், இவர் போய் நிதிஷ்குமார்கிட்ட சேர்ந்து நமக்கே டஃப் கொடுக்குறாரு. இப்போ அவர் வந்து தலைவராக போகிறார். இது ஜார்க்கண்ட் மாநில நிதிஷ்குமார் கட்சி தலைவர். அவர் கண்டிப்பாக ஒரு சீட்டு ஜெயிப்பார். அவர் நிறைய வேலை பண்ணுவார். இப்போ என்னென்னா bjp ஒருத்தரை கட்சி விட்டு தூக்கி சுரையாரை தூக்கிடுச்சா, வரக்கூடிய தேர்தலில் நிதிஷ்குமாரோட கூட்டணி வைக்கணும். அப்போ நீ எந்த modi வந்து சுரோயாராயை தூக்குனாரோ அதே சிரோயாராய்க்காக அவர் பிரச்சாரம் பண்ண வேண்டிய அவசியம். கூச்சமெல்லாம் பண்ணுவார், அதெல்லாம் வேற வேற விஷயம். ஆனால் உள்ளடி வேலை பார்த்து தோக்கடிக்கணும்னு நினைப்பார், அதெல்லாம் மாற்று கருத்தே இல்லை. அவர் இவரை தோக்கடிக்கணும்னு நினைப்பார். bjp கூட்டணி ஜார்க்கண்டில் வந்து, ஏன்னா ஜார்க்கண்டில் ரெண்டு மூணு சீட்டு கூட முக்கியம். bjp கூட்டணிக்கு பெரிய இடி. இதை வந்து ஏன்னா மானம் ரோஷம் பார்க்கக்கூடிய bjp இதை எப்படி சமாளிக்க போகுது? அப்போ பதவியில் இருக்கணுங்கிறதுக்காக என்ன வேணால் பண்ணலாம். ஏங்க நீங்கள் ஒருத்தரை விளக்குறீங்க, அவர் மாதிரி உள்ளே வந்து உங்களோட வரப்போகிறாரு. மகிமா மைத்தாவை வந்து விளக்குறீங்க, ராகுல் காந்திக்கு தகுதி இலக்கம் பண்ணீங்க, எல்லாரும் உள்ளே இருக்காங்க பார்லிமெண்ட்டில். சபாநாயகர் ஓம் பிர்லா அதாவது கோச்சிக்கிட்டாரு, அவருக்கு முகம் இருக்கும்னு நினைக்கிறீங்க, ஆனால் அதெல்லாம் பார்க்க மாட்டார், பதவி தான் முக்கியம். இதில் காமெடி என்னென்னா, ஓம் பிர்லா நிறைய பேரை விளக்குனார்ல, அதில் சில பேர் பிஜேபியில் சேர்ந்து அவங்களும் உள்ளே வந்திருக்காங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி வந்து ஒரு மானம் இல்லாதவங்களை பற்றி நம்ம என்ன பேசுறது. ஆனாலும் இது சுரேராயை வந்து கட்சியில் சேர்த்து நிதிஷ்குமார் பெரிய இடியை இறக்கியிருக்கிறார் தான் சொல்லணும். மீண்டும் சந்திப்போம். இதை விட இன்னொன்று, இதை விட முக்கியமான விஷயம், பீகாரில் வந்து சிரா சிராக் பாஸ்வானோட பெரியப்பா பரஸ் பாஸ்வான் அவர் வேறு தனியாக நிற்க போகிறாராம். தனியாக நின்னா நிதிஷோட வாக்கு தான் பிரிப்பார். ஏற்கனவே ரெண்டு தடவைக்கு முன்னாடி நூற்றி முப்பத்தி ஏழு சீட்டில் நின்று நிதிஷ் கட்சிக்கு வாட்டு வாக்கு தான் பிரிச்சிருக்காரு. சிராக் பாஸ்வான் bjp கூட்டணியில் இருக்கார். சிராக் பாஸ்வானுக்கும் நம்ம இவருக்கு நிதிஷ்க்குமே பிரச்சனை ஒரே அணியில். சிராக் பாஸ்வான் modi அணி, நிதிஷ் தனி அணி. அதனால் இன்றைக்கி ஒரு பெரிய குழப்பம். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.